மணமக்கள்லாம் உண்மையிலேயே இந்த எவ்வளோ ஊர்களில் நம்ம திருமண விழாக்கெல்லாம் நாங்கள் மதுரையில எல்லாம் போய் பேசிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இந்த சைடு நாங்கள் இப்போ சாப்பிட்டோம் பாருங்க. அட அட அட, இன்னைக்கு வரை அட நினைச்சிடாதீங்க. அந்த அளவு சாப்பாடுன்னா அது இதுதாங்க. காரைக்குடி சாப்பாடு, செட்டிநாடு சாப்பாட்டுக்கு ஈடு இணையா எங்கேயாவது உண்டா? வெளிநாட்டுகள்ல எவ்வளவு தூரம் நாங்க போனாலும் செட்டிநாட்டு சமையல் அப்படின்னா அவ்வளவு தூரம் மணக்க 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 ஒரு ருசி வாய்ந்த ஒரு சமையல், சத்துள்ள ஒரு சமையல். அதை தாண்டி ஒண்ணு சொல்லுவாங்க, செட்டி சிக்கனம் சிவன் கோயில் வாகனம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்படி எவ்வளவோ விஷயங்கள் உங்களுக்கு சொல்லலாம். இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய நாகரிகம் எல்லாத்தையும் கட்டி காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு திருமண விழா. ஆண்களும் சரி பெண்களும் சரி இவ்வளவு தூரம் வந்திருக்கிறீங்க. உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கா. உண்மையிலே அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க பார்க்கலாம். கதவை திறங்க காத்து வரட்டும் அப்படின்னா அது அந்த காலம். கதவை மூடுங்க ஏசி வெளியே போகுதுல்ல அப்படின்னா அது இந்த காலம். ரைட்டா? முள்ள முள்ளால எடுத்தா அது அந்த காலம். வீட்டுல தொலைஞ்சு போன செல்ல இன்னொரு செல்லால கண்டுபிடிச்சு எடுத்தா அதுதான் இந்த காலம். முடி நரைச்சிருமோன்னு பயந்தா அது அந்த காலம். டை அடிக்கவாவது முடி இருக்குமா அப்படின்ட்டு யோசிச்சா அதுதான் இந்த காலம். கரெக்டா? காதலிக்கு தாஜ்மஹால் கட்டினா அதிசயம் அன்னைக்கு, காதலியே கட்டினா தான் அதிசயம் இன்னைக்கு. 50 ரூபாயை மிச்சப்படுத்த 30 நிமிஷம் நடந்தா அது அந்த காலம். 30 நிமிஷத்தை மிச்சப்படுத்த 50 ரூபாய் கொடுத்து ஆட்டோல போனா அதுதான் இந்த காலம். ஆனா எல்லா இடத்துலயும் சத்தியமா சொல்றேன், பெண்கள் அழகா இருப்பாங்க. ஆனா ஆச்சிமார் கூட அழகா இருக்காங்கன்னா இந்த காரைக்குடி செட்டிநாட்டுல தான் பார்க்க முடியும். அவ்வளவு தூரம் கொள்ளை அழகா. பெண்கள் சிரிச்சாலும் அழகுதான், முறைச்சாலும் அழகுதான், கோலம் போடும் போதும் அழகுதான், நாத்து நடும் பொழுதும் அழகுதான், மண்ணை பார்த்து நடப்பதும் அழகுதான், விண்ணை தொட முயற்சிக்கும் விடாமுயற்சி கூட என்னுடைய பெண்களுக்கு அழகுதான் அப்படின்ட்டு நிரூபித்திருக்க கொண்டு உண்மையிலேயே இப்ப நாங்கெல்லாம் பாருங்களேன், இவ்வளவு தூரம் அசசரிஸ் அதெல்லாம் போட்டா தான் நாங்கெல்லாம் அழகு. சென்னை இன்னைக்கெல்லாம் எல்லா சிட்டியுமே. ஆனா காரைக்குடி ஆச்சிமார் உடுத்தின அந்த புடவை பார்த்திருக்கீங்களா? எதையுமே உடுத்திருக்க மாட்டாங்க. வெறும் ஒரு காட்டன் புடவையில கூட அப்படி ஜொலிக்கக்கூடியது எங்களுடைய ஆட்சிமார்கள் தான் அப்படின்ட்டு சொன்னா இதுக்கெல்லாம் நீங்க நல்லா போல்டா கைத்தட்டல் கொடுக்கணும். புலியை முரத்தால் அடித்தால் வீர தமிழச்சி அப்படின்னா அது அந்த காலம். புலியை முறைச்சே விரட்டுறதா என்னுடைய காரைக்குடி தமிழச்சி அப்படிங்கிறதா இந்த காலம்னு சும்மா கெத்த அப்பா விசில் பறக்குது. பெண்களுக்கு சொன்னோம்னா ஆண்கள் சைட்ல இருந்து விசில் பறக்குது பாத்தீங்களா? அதுதான் உண்மையில ஒரு அருமையான ஒரு விஷயம். அதுவும் தாத்தா யாருக்காக விசில் அடிச்சிருக்காங்கன்னா அவங்களுடைய ஆளுக்காக விசில் அடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ அப்படிதானங்க? உண்மை. 60 வயசுல சிரிச்சிட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அவர் மனசுக்குள்ள இப்ப சரோஜாதேவி லலலா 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 லலலான்னு டூயட் பாடிட்டு இருக்கிறாப்புலன்னு அர்த்தம். அவ்வளவு தூரம் நல்லா உண்மையில இது திருமண விழானே இல்ல, ஒரு திருவிழா மாதிரி ஒரு விழா கொண்டாடுறீங்கன்னா இப்ப கூட இந்த வீடு கூட உங்களுடைய வீட்டெல்லாம் போய் பார்த்தோம். எவ்வளோ பெரிய ஒரு வீடு. நாங்கெல்லாம் 2க்கு 2க்கு 4க்கு 4 சுத்தமா காத்தோட்டம் கூட இல்லாம, ஆனா அருமையான ஒரு வீடாக இருக்கட்டும், எல்லாமே உங்களுடைய பாரம்பரியம். உண்மையிலே இந்த திருமணம்ங்கிறது எவ்வளவு தூரம் ஒரு அருமையான ஒரு விஷயம். கல்யாணம் ஆனவங்கெல்லாம் ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம்.
கல்யாணம் ஆகாத பேச்சுலர்ஸ் ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். ரொம்ப அப்பாவி, என்ன பின்னாடி ரொம்ப கம்மியா இருக்கு. பேச்சுலர்ஸே இல்லையா? இந்த பேச்சுலர்ஸ்க்கும் ஃபேமிலி மேனுக்கும் என்ன வித்தியாசம்? இப்ப பாரு, அப்படியே கைத்தட்டெல்லாம் மிளுற போது அதிர போகுது. பேச்சுலர்ஸ்க்கும் ஃபேமிலி மேனுக்கும் சூடா சாப்பிட்டா பேச்சுலர்ஸ், சூடு பண்ணி சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டா அவன் தான் ஃபேமிலி மேன். ரைட்டா? புத்திசாலிக்கும் திறமசாலிக்கும் வித்தியாசம் இருக்குது. ஆண்கள் இதெல்லாம் காதை தீட்டி நோட் பண்ணிக்கணும். பொண்டாட்டி கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தா அவன் புத்திசாலி. வாங்கி தரண்டா செல்லம், வாங்கி தரண்டா செல்லம்னு சமாளிக்கிறான் பாரு, அவன் தான் திறமசாலி. ஆனா பெண்களுக்கு உண்மையில இப்ப பெண்கள் கை தட்டுவாங்க பாருங்க. மனுஷனுக்கும் மாமனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? பொண்டாட்டிக்கு தங்கம் வாங்கி கொடுத்தா அவன் மனுஷன், பொண்டாட்டியவே தங்கமா நினைக்கிறான் பாரு, அவன் தாங்க மா மனுஷன். இப்ப ஆண்கள் கிட்ட கைத்தட்டல் வாங்குற பாருங்க. இப்ப பெண்கள் அத்தனை பேரும் நகை போட்டிருக்கிறீங்க. என்னுடைய ஆண்கள் பாருங்க, போட்டோகிராஃபர் முத கொண்டு அம்போன்னு தான் செட்டுக்காரர் பாருங்க, யாராவது ஒரு தங்கம் அம்போ அனாதையா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்கிற அவரெல்லாம் ஏன் தங்கம் போடல? ஏன் ஆண்கள் தங்கம் போடல? யாராவது நோட் பண்ணிருக்குமா? ஏன் ஆண்கள் தங்கம் போடல? அவங்களே சொக்க தங்கம், அவங்களுக்கு எதுக்குங்க தங்கம்? சார் உண்மையிலே உனக்கு உண்மையில அருமையான ஆடியன்ஸா இருக்கீங்க. ஆண்களுக்கு ஒரு பாயிண்ட் பேசினா பெண்கள் கை தட்டுறீங்க, பெண்களுக்கு ஒரு பாயிண்ட் பேசினா ஆண்கள் கை தட்டுறீங்க. இதெல்லாம் தாண்டி இப்ப பெண்கள் ஒட்டுமொத்த பெண்களுடைய கைத்தட்டல் வாங்கி கேட்டுமா? மனுஷனுக்கும் மாமனுஷனுக்கும் என்ன வித்தியாசம்? ஆண்களை இதுதான் உங்களுக்கு முக்கியமான பாயிண்ட். இந்த பாயிண்ட்டை நீங்க நோட் பண்ணீங்கன்னா உங்க குடும்பத்துல சண்டையே வராது. பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்ட உடனே பொண்டாட்டியை போய் சமாதானம் பண்றவன் மனுஷன். கிச்சனுக்குள்ள விறுவிறுன்னு போய் சமையல் பண்றான் பாரு, அவன் தாங்க மா மனுஷன். கைத்தட்டல் அதிகமா வருதுன்னா என்ன அர்த்தம்? பூரா அவங்க வீட்டுல பூரா தேங்காய் சட்னி அரைக்கிறது வீட்டுக்காரர் தான் அர்த்தம். ஆனா உண்மையிலே இந்த சமையல்ங்கிறது எவ்வளவு தூரம் இருக்கும். கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொல்லியிருப்பாரு, கொத்தமல்லி வறுத்து வச்சு குருமிளகா ரெண்டு வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ கொலகொலன்னு வடிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும், கத்தரிக்காய் நெய்வடியும் கருவாடு தேனொழுகும் கோழி குழம்பு மேல குட்டி குட்டியா மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு என் தேகமெல்லாம் எச்சில் ஊறும் என்று எழுதியிருப்பார் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள்னா சமையல்னா அப்படி இருக்கணும். நான் பிக் பாஸ் வீட்டுல சமைச்சேன், எத்தனை பேர் பார்த்தீங்க? அப்பா ஒரே ஒரு அக்கா. எது அக்கா உப்புமாவை பார்த்தீங்களா? அதான பார்த்தேன். பிராவோ செஞ்ச உப்புமா, கடைசி நான் செஞ்ச உப்புமா அன்னபாரதிக்கு உப்புமா கிட்ட தெரியாதா? அடடா ஆச்சரியக்குறி. ஆனா ஒருத்தங்களுக்கு அவங்கள மேல பலி ஏத்துக்கிட கூடாதுன்னு சொல்லிட்டு நான் வாங்கிக்கிட்டு, ஆனா உண்மையிலே பிக் பாஸ் வீட்டுல 2 குழம்பு வச்சேங்க்கா. ஒன்னு பூண்டு குழம்பு வச்சேன், இன்னொன்னு மட்டன் குழம்பு வச்சேன். நம்புங்க, 24/7 பார்த்தா தெரியும். நான்லாம் சமைக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், சும்மா கம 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 கமன்னு வீடே தூக்கும். அந்த அளவு நம்ப மாட்டேங்கிறீங்கல்ல. நான் ஆண்கள் நீங்களாம் டெரரா நோக்கும் போதே தெரியுது. அக்கா திருமணமான ஆண்கள் கிட்ட கேட்கிறேன் இப்ப, அம்மா சமையல் நல்லா இருக்குமா இல்லாட்டி பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா? கை தூக்குங்க ஆண்களே. என்ன ஒரு ஆணும் கை தூக்கல? ஐயா நினைக்கிறாங்க, நீ பாட்டு கொஸ்டினை கேட்டுட்டு போயிருவ, நான் பாட்டு கையை தூக்கிடுவேன், அங்க வீட்டுல போய் கும்மு கும்மு கும்முன்னு வாங்குறது யாருமா? அதுதான் பாயிண்ட், லா பாயிண்ட். சும்மா நம்பி கை தூக்குங்க சார். அதெல்லாம் நான் பெண்கள் கேரண்டி கொடுக்குறேன். அம்மா சமையலா ஒய்ஃப் சமையலா? அம்மா சமையல். ஒருத்தர் தான் என் வீராதி வீர சூராதி சூரே, பரவாயில்ல 2 அடி தானடா கும்மு கும்மு அதை நான் வாங்கிடுறேன்டா அப்படின்னு ஸ்ட்ராங்கா கை தூக்கிறார். ஒரே ஒரு ஓட்டு அம்மா கொண்டு வந்திருக்கு. வேற அம்மா சமையல் பொண்டாட்டி சமையல் சார்? அம்மா சமையல். அடுத்த 2 ஓட்டு ஒய்ஃப் சமையலா?
சார் கல்யாணம் ஆச்சா சார் உங்களுக்கு? ஒரே ஒரு தடவை ஆச்சா? ஒரே ஒரு தடவை தான் ஆச்சா? அப்புறம் எங்கள் ஊரில் என்ன கோயில்பட்டியில் என்ன 9 தடவை ஆகுது, அதுக்கும் ஒரே ஒரு தடவை ஆச்சுன்னு வேற சொல்றாரு பாருங்களேன். பின்னாடி ஒருத்தர் ரோஸ் கிளாஸ் என்ன அம்மா சமையலா பொண்ண அம்மா சமையல். ஆனால் உண்மையிலே காரைக்குடி வாழ்மா நீங்கள் சொல்லுங்கண்ணே, அம்மா சமையல். அம்மாவுக்கு தான் மெஜாரிட்டி. அவர் வந்து கொஞ்சம் என்ன சுயநினைவு இல்லாமல் பொண்டாட்டி சமையல் தூக்கிட்டார் போல, பரவாயில்ல. ஆனால் சத்தியமா எங்கள் ஊரில் காரைக்குடி மக்கள் வெள்ளேந்தி மக்கள் நீங்கள் நிரூபிச்சிருக்கிறீங்க. ஏன் தெரியுமா? எங்கள் கோவில்பட்டி பக்கத்தில் இந்த மாதிரி தான் ஒரு ப்ரோக்ராம், அம்மா சமையல் நல்லா இருக்குமா பொண்டாட்டி சமையல் நல்லா இருக்குமா? கீழே இருந்து ஒருத்தர் படார இருந்துச்சு, வேலைக்காரி சமையல் தான் நல்லா இருக்கும்னு போயிட்டார். அதுக்கெல்லாம் இதெல்லாம் எவ்வளவோ பெட்டர். சமையல்ங்கிறது எவ்வளோ தூரம். அன்னைக்கெல்லாம் வத்த குழம்பு வச்சேன். என் வீட்டுக்காரர் வத்த குழம்பு பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு, வத்த குழம்பு பார்த்தாரு. என்ன சொல்றதுக்கு முன்னாடி சிரிக்கிறீங்க? நான் வச்ச மட்டன் குழம்பு யோசிச்சு பார்த்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். வத்த குழம்பு பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமாக்கா? பாரதி, தேன் வடியுதா? தேன் இல்லாம வத்த குழம்புல வடியும் காரைக்குடிய சமையல்ல. வத்த குழம்பு பார்த்தாரு, என்னைய பார்த்தாரு. ஐயோ சொல்ல வேற வெக்கமா இருக்கு, சொல்லிடவா? கல்யாண நாளுக்கு கூட அவ்வளோ வெக்கப்படலையேக்கா. சரி பரவாயில்ல. வத்த குழம்பு கையில் வச்சுட்டு என்ன சொன்னார் தெரியுமா? என்ன ஊரே அமைதியாயிருச்சு. புரணி கேட்கறதுன்னா ஏதோ ஒன்று இப்போதாண்டா வரப்போகுது, ஜூம் பையனு ஜூம் பையனு கேமராமேன் வேற எனக்கு ஜூம் வைக்கிறார். வத்த குழம்பு பார்த்துட்டு என்ன சொன்னார் தெரியுமா? பாரதி, வத்த குழம்புனா இதாண்டி வத்த குழம்பு, போன வாரம் வச்ச வத்த குழம்பு மாதிரியே இருக்குன்னார். அதே வத்த குழம்பு தான் தின்னியான்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனாலும் நான் அப்படி மேடையில பேசுறதுனால பாரதி மரியாதை கொடுக்காதவன் தயவு செய்து நீங்க நம்பிடாதீங்க. எங்க வீட்டுக்கார் எது சொன்னாலும் எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டேன். பெண்களே தயவு செய்து உங்களுக்கு ஒரு ஃப்ரீ டிப்ஸ் கொடுக்குறேன். கடவுளை பார்த்து ஓம் ஓம் ஓம்னு சொல்றதை விட உங்க கட்டின புருஷன் எது சொன்னாலும் ஆம் ஆம் ஆம்னு சொல்லுங்க. குடும்பத்துல பாதி பிரச்சனை கிடையாது. Thank you sir, very good sir. நான்லாம் அப்படிதான். எங்க வீட்டுக்கார் கோடு கிச்சாருன்னா தாண்டி கூட போக மாட்டேன், அழிச்சிட்டு போயிட்டே இருப்பேன். இல்லை நல்ல பொண்ணு, எது சொன்னாலும் சரி மாமா சரி மாமா சரி மாமா அப்படிதான். நீங்க எங்க வீட்டுக்காரரை எப்படி கூப்பிடுவீங்க அம்மா? ஏங்க நான் கூப்பிடுறீங்க? அடங்கொக்கா மக்கா, என்னடா இது இன்னுமா அவ்வளோ மாதிரி எங்கங்க? இதெல்லாம் எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லிடாதீங்க. நீங்க எப்படி கூப்பிடுவீங்க? இது கல்யாணம் முடிஞ்ச புதுசுல, கல்யாணம் முடிஞ்சு 10 வருஷம் ஏங்க இங்க வாங்கலாம் கிடையாது, அவ்வளவுதான். பட் நாளா எங்க வீட்டுக்காரர் மாமா மாமான்னு தான் கூப்பிடுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படியா? நீங்க என்ன எதுக்கு எடுத்தாலும் எதிரடி பேச்சாளர் மாதிரி கீழே இருந்து நோ அப்செக்ஷன் my Lord அப்படிங்கிறார். இந்த மாமா மாமான்னு கூப்பிட்டாங்களே என்ன அர்த்தம்? மாங்காய் மடையன்னு அர்த்தம். மாமா மாமா எங்க வீட்டுக்காரர் எது சொன்னாலும் சரி மாமா சரி மாமான்னு தான் கேட்பேன். எதிர்த்து ஒரு வார்த்தை பேச மாட்டேன். நேரா வீட்டுக்குள்ள வந்தார். அடியே பாரதி பாத்திரத்தை கழுவட்டுமா அப்படிம்பா. சரி மாமா. துணியை துவைச்சிட்டுமா அப்படிம்பா. சரி மாமா. எது சொன்னாலும் சரி மாமா சரி மாமான்னு கேட்டா அவ்வளவுதாங்க. என்ன பிரச்சனை? வாழ்க்கைங்கிறது எத்தனை டீ பிரியர்கள் இருக்கிறீங்க? கை தூக்குங்க பார்க்கலாம். எனக்கு டீ ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்றவங்க இனிமே டீ குடிக்கும் போதெல்லாம் அந்த அன்னபாரதி சொன்ன தத்துவத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கைங்கிறது ஒரு டீ மாதிரிங்க. உங்களுடைய கவலைகளை ஆவியாக்குங்கள், திமிரை கொதிக்க விடுங்கள், தவறுகளை வடிகட்டுங்கள், அன்புங்கிற பாலை மட்டும் ஊத்துங்க. வாழ்க்கை என்றென்றைக்குமே டீ மாதிரி தித்திப்பாகத்தான் இருக்கும்.
இந்த திருமணம்ங்கிறது அம்மி மிதிப்பாங்க, அருந்ததி நட்சத்திரம் பார்ப்பாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியாத விஷயம் இல்லை, நான் படிச்சதை சொல்றேன். ஏன் அம்மி மிதிக்கிறோம்? யாராவது பதில் சொல்லுங்க பார்க்கலாம். உடனே இப்போ ஆர்கனைசர் ஐயாட்டன் முத்து சார்ட்ட வந்து 10,000 ரூபாய் கேஷ் ரெடி கேஷ் வாங்கி தரேன். அவர் பார்க்குறாரு, உன் பேமெண்ட் 5000 தானம்மா, நீ 10,000 கொடுத்துட்டு என்ன? அம்மி மிதிக்கிறோம். ஏன் அம்மி மிதிக்கிறோம்? சரி, இனிமே இதுக்கப்புறம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இன்னும் ஒருத்தர் படார் நினைச்சோன்னா எனக்கு பக்குன்னு ஆகி போச்சு, 10,000 வாங்கிட்டு போயிடுவாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் அம்மி மிதிக்கிறாங்கன்னா, அம்மிங்கிறது ஒரு திடமான ஒரு பொருள், எதற்கும் வளைந்து கொடுக்காத ஒரு பொருள். திருமணத்தை பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போறக்கூடிய ஒரு பெண் மனதை வந்து எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அம்மி மாதிரி திடமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதற்காகத்தான் அம்மி மிதிக்கிறாங்க தமிழர்கள். அதுக்கப்புறம் அருந்ததி நட்சத்திரம் பார்க்கறாங்க. ஏன்? கருத்தம முனிவரோட மகள் அருந்ததி, வசிஷ்டருடைய மனைவி. சிவபெருமான் மாறு வேஷத்துல தாருகாவனத்துல வரும் பொழுது அங்க இருக்கக்கூடிய அத்தனை பெண்களும் சிவபெருமானோட அழகுல மயங்குனாங்களாம். ஆனா அருந்ததி மட்டும் கற்பில் சிறந்தவளாக இருந்தாள். அதனாலதான் அருந்ததி நட்சத்திரம் பார்க்க சொல்றாங்க அப்படின்னு சொன்னா.